ஆற்றோரம் மணல் மேடு, மணல் மேட்டில் செடி கொடிகள். ஆற்றோரம் மணல் மேடு, மணல் மேட்டில் செடி கொடிகள். வானத்தை பார்த்து அங்கே ஆடி விளையாடுகின்ற செடி கொடியின் கிளைகள் அங்கே. வானத்தை பார்த்து அங்கே ஆடுகின்ற செடி கொடிகள் கிளைகள் அங்கே. என்னதான் கூறுவது, என்னதான் கூறுவது? வானுலகம் வானுலகம் என்ன என்ன, இந்த வையகமும் என்ன என்ன. வானுலகம் என்ன என்ன, இந்த வையகமும் என்ன என்ன. என் சுதந்திரம்தான் யார் தடுப்பார் என்னை என்னை என்றேதான் அசைந்தாடும், என்றேதான் அசைந்தாடும் செடி கொடிகள் சுதந்திரமாய் அசைந்தாடும். அது சுற்றியுள்ள மனிதர்களை என்னவென்று அது கூறும். சுற்றியுள்ள மனிதர்களை என்னவென்று சுற்றியுள்ள மனிதர்களை என்னவென்று அது கூறும். யாரை நம்பி நான் இருக்கேன், என்னை பார்த்து கற்றுக்கொள்ளு. யாரை நம்பி நான் இருக்கேன், என்னை பார்த்து கற்றுக்கொள்ளு. விண்ணை நீ நம்பி நில்லு, மண்ணையும் நம்பி நில்லு. நல்லதொரு மனதோடு புவிதனில் வாழ்ந்து வந்தா என்னை போல் நீ இருப்பாய், எண்ணியது கிடைத்திடுமே. கூறி நின்றேன் பாருமையா, குறையேதும் வாராமே. உனக்கு இந்த தெய்வமெல்லாம் ஒன்று கூடி துணை இருக்கும், ஒன்று கூடி துணை இருக்கும். பொய்யான போர்வையில்லை போராடும் வாழ்க்கை தன்னை ஏனையா உனக்கு இந்த தலைவிதியை என்று சொல்லி வீணரை நீயும் அங்கே மானிடரை அழித்து அழித்து வீணாக போகாதே, வீணாக போகாதே. நல்ல காற்று வரும் பொழுது நீயும் நான் உள்ளது போலே ஆடி ஆடி அசைந்தாடி சந்தோஷத்தை எல்லாம் வெளிப்படுத்தி புவிதனில் இயற்கையோடு இணைந்து இணைந்து வாழ்ந்து விட்டால் ஏது குறை ஏது குறை மானுடனே கேளுமடா என்றுதான் உரைத்ததந்த புல்மேட்டு செடி கொடிகள், மணல் மேட்டு செடி கொடிகள், சிந்தித்து பாருங்கள். வித்தை இல்லை, வித்தை இல்லை, எந்த ஒரு தந்திரமும் மந்திரமும் இல்லை. ஆகவே நல்ல எண்ணம் ஒன்று மட்டும் உன்னை என்னாலும் வழி நடத்தும். இயற்கையும் கை கொடுக்கும், இன்னலது பறந்து ஓடும். சிந்திப்போம் சிந்திப்போம் வாருங்களேன், ஒன்றாய் சிந்திப்போம் சிந்திப்போம் வாருங்களேன்.